காலைதோறும் தம்முடைய புது கிருபையினாலே கற்றுக்கொள்வர்களைப் போல நம்மை எழுப்புகிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலே இந்த நாளின் தியான பகுதிக்குள்ளாக உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்றுக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய தியான தலைப்பு, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. நம்முடைய சிந்தனைக்கான வேதாகம பகுதி நீதிமொழிகளின் புத்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் முதல் இருபத்தி எட்டாவது வசனம் முடிய. இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். பூமியில் சிறியவைகளாயிருந்தும் மகா ஞானமுள்ளவைகள் நான்குண்டு, அவை யாவன என்று சொல்லி சாலமோன் ஞானி நான்கு விதமான சிறிய உயிரினங்களின் வாழ்க்கையிலிருந்து நமக்கு என்ன ஆவிக்குரிய பாடத்தை கற்றுக்கொள்ள இருக்கிறார். அளவிலும் உருவத்திலும் நாம் எண்ணுவதிலும் மிக சிறியவைகளாக இருந்தாலும் அது கற்றுத்தரக்கூடிய பாடங்கள் மகா மேன்மையானவைகளாக இருக்கின்றன. ஆண்டவராகிய தேவன் இந்த பூமியில வாழ்ந்த தேவ மனிதர்களில் யாரெல்லாம் அற்பமாய் எண்ணப்பட்டார்களோ அல்லது யாரெல்லாம் ஏளனமாய் ஒதுக்கி தள்ளப்பட்டார்களோ, சிறியவர்களாக கருதப்பட்டார்களோ, அவர்கள் மூலமாக மகா மேன்மையான காரியங்களை செய்திருக்கிறார். யோசேப்பு தன் சகோதரரால் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டான். ஆனால் எகிப்து தேசத்திற்கே பிரதம மந்திரியாக தேவன் அவனை வழிநடத்தி அவன் குடும்பத்தையும் காப்பாற்றினார். சீரியா தேசத்து படைத்தலைவனாகிய நாகமான் வீட்டில் அடிமையாக பிடித்து வரப்பட்ட சிறுமிதான் அவளுடைய தொழுநோய் முழுமையும் நீங்கி சுகமாக கூடிய ஒரு கருவியாக அவள் செயல்பட்டாள். ஐந்து அப்பம் இரண்டு மீனை கொண்டு ஐயாயிரத்திற்கும் அதிகமான ஜனங்கள் போஷிக்கப்பட காரணம் யார் என்று நினைக்கிறீர்கள்? அதை கொண்டு வந்த சிறுவன் தான். வேதம் சொல்லுகிறது, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான் என்று சொல்லி. அப்படியாக சிறிய பட்சிகளின், சிறிய உயிரினங்களின் வாழ்க்கையிலிருந்து தேவன் கற்றுத்தரக்கூடிய ஆவிக்குரிய பாடங்கள் என்ன? இருபத்தி ஐந்தாவது வசனம், நீதிமொழிகள் முப்பத்தி ஓராவது அதிகாரத்தின் இருபத்தி நான்கு சொல்லுகிறது, பூமியில் சிறியவைகளாயிருந்தும் மகா ஞானமுள்ளவைகள் நான்குண்டு. இருபத்தி ஐந்து, அவை யாவன. ரொம்ப சின்னதுதான், ஆனா ரொம்ப ஞானம் இருக்குதான். எந்தெந்த உயிரினங்கள் பார்ப்போமா? ஒன்றன் பின் ஒன்றாக. அவை யாவன. அற்பமான ஜந்துவாயிருந்தும் கோடை காலத்தில் தங்கள் ஆகாரத்தை சம்பாதிக்கிற எறும்பு. நான்கு விதமான உயிரினங்களை குறித்து படிக்க போகிறோம். இந்த நான்கு உயிரினங்களுக்கும் ஒரு பலகீனம் நிச்சயமாக இருக்கும். பலவீனத்தின் மத்தியிலும் எவ்வாறு சிறந்த ஞானவான்களாக அவை திகழுகின்றன என்பதை குறித்து பார்க்க போகிறோம். முதலாவது அற்பமான ஜந்து.
எறும்பை குறித்து வேதம் சொல்லுகிறது அற்பமான ஜந்து. ஏன் அதை அற்பம்னு சொல்றோம்? ஒருவேளை நம்மள ஒரு எறும்பு கடிச்சா டப்புன்னு அடிச்சு அப்படியே தூக்கி போட்டுருவோம். இதே ஒரு சிங்கம் கடிச்சா, ஒரு புலி, நம்மளால அப்படி சொல்ல முடியாது இல்லையா? அற்பமான ஜந்து எறும்பு. ஆனால் அற்பமாக இருந்தாலும் அது கற்றுத்தரக்கூடிய பாடம் என்ன பாருங்க. கோடை காலத்தில் தங்கள் ஆகாரத்தை சம்பாதிக்கிற எறும்பு கோடை காலத்துல ஆகாரத்தை சம்பாதிக்குதாம். நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரத்துல நாம் எடுத்து வாசித்து பார்த்தோமானால் இதே எறும்பை குறித்து வேதம் அழகாக சொல்லுகிறது. எட்டாவது வசனம், கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும். என்ன செய்து பாருங்க, சின்ன அற்பமான எறும்புக்கு தெரியுது, இது கோடை காலம், இது வேலை செய்ய வேண்டிய நேரம், இந்த நேரத்தில் ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தானியத்தை சேர்த்து வைக்கணும், ஆயத்தப்படுத்துகிறது. குளிர்காலம் மழைக்காலம் ஒண்ணு வரப்போது, அன்னைக்கு எனக்கு ஆகாரம் கிடைக்காது, தானியம் கிடைக்காது என்று சொல்லி தனக்கு சமயம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையில தனக்கு வேண்டிய ஆகாரத்தை ஆயத்தம் செய்து சேர்த்து வைக்கக்கூடிய மகா ஞானமான வேலையை எறும்பு செய்வதை நாம் என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையில எறும்பு நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஞானமுள்ள பாடம் என்னவென்றால், உன் தேவனை சந்திக்க ஆயத்தப்படு. நம்முடைய ஆயத்தம் இருக்கிறதா? ஆண்டவரை சந்திக்க ஆயத்தப்படுகிறோமா? எறும்பு ஆயத்தப்படுகிறது. கோடை காலத்தில் தனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து ஆயத்தப்படுகிறது. ஏனென்றால் ஒரு கோடை காலத்திலிருந்து குளிர்காலம் ஒன்று வரப்போகிறது என்று சொல்லி இயேசு கிறிஸ்து வாழும் பொழுது சொன்னார். யோவான் ஒன்பதாவது அதிகாரம் நாலாவது வசனம், ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வர இருக்கிறது. பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும் என்று இயேசு சொன்னார். செயல்படக்கூடிய அந்த பகல் காலத்தில் கிறிஸ்துவின் வருகைக்காக நாம் ஆயத்தப்பட வேண்டும் என்கிற மேன்மையான ஒரு பாடத்தை எறும்பு கற்றுத்தருவதை நாம் என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்துல வாசிக்கிறோம். தேவனை சந்திக்கும்படியாக ஆயத்தப்பட்டு கடந்து சென்ற பத்து கன்னிகைகளை குறித்து நாம் வாசிக்கிறோம். அவைகளில் ஐந்து பேர் புத்தி உள்ளவர்களாக இருந்தார்கள், ஐந்து பேர் புத்தி இல்லாதவர்களாக இருந்தார்கள். புத்தி உள்ளவர்கள் தங்களோடு எண்ணெயையும் ஆயத்தப்படுத்தி எடுத்து சென்றார்கள் என்று படிக்கிறோம். அப்படியானால் யாரெல்லாம் தேவனை சந்திக்கும்படியாக ஆயத்தப்படுகிறார்களோ அவர்கள் புத்திமான்கள். கோடை காலத்தில் ஆகாரத்தை சம்பாதித்து ஆயத்தப்படுத்துகிற எறும்பு எப்படி ஞானவானாக கருதப்படுகிறதோ அதே போல தேவனை சந்திக்க ஆயத்தப்படுகிற ஒவ்வொருவரும் ஐந்து புத்தியுள்ள கன்னிகைகளைப் போல ஞானவான்களாகவே கருதப்படுகிறார்கள். எறும்பு கற்றுத்தரக்கூடிய மேன்மையான பாடம் ஆயத்தம்.
இரண்டாவதாக இரண்டாவது உயிரினம் என்னன்னு பார்ப்போமே. இருபத்தி ஆறாவது வசனம், சத்துவமற்ற ஜந்துவாயிருந்தும் தங்கள் வீட்டை கண்மலையில் தோண்டி வைக்கும் குழிமுசல். முதல்ல பார்த்தோம், எறும்போட பலகீனம் அற்பமான ஜந்து, ஆயத்தத்தை கற்றுக் கொடுத்தது. இரண்டாவது, சத்துவமற்ற ஜந்துவாயிருந்தும் தங்கள் வீட்டை கண்மலையில் தோண்டி வைக்கும் குழிமுசல். அது என்ன கண்மலையில் தோண்டி வைக்கும் குழிமுசல் அப்படின்னு சொன்னா, ஒருவேளை குழிமுசல் அப்படின்னு உடனே நம்ம நம்முடைய தோட்டங்களில வயல்களில இருக்கக்கூடிய முயல்னு சொல்லி நினைக்காதீங்க. இதை ஆங்கிலத்தில் கோனிஸ் என்று சொல்வார்கள். பார்ப்பதற்கு ஒரு அணிலை போன்ற தோற்றமுடைய ஒரு உயிரினம். முதுகில் அழகான வரிகள் இருக்கும். ரொம்ப ஒரு மிருதுவான மென்மையான, ரொம்ப சாஃப்டா இருக்கும், ரொம்ப ஒரு மென்மையான ஒரு உயிரினம். இந்த குழிமுசல் எங்க வீடு கட்டுது பாருங்க, தங்கள் வீட்டை கண்மலையில் தோண்டி. நல்லா கவனிக்க வேண்டிய வார்த்தை. நான் ஏற்கனவே சொன்ன அந்த குழிமுசல் ரொம்ப மிருதுவான உயிரினம், ரொம்ப சாஃப்ட். அது வீட்டை பாறையை தோண்டி கட்டுதான். கண்மலையில் தன் கண் தங்கள் வீட்டை கண்மலையில் தோண்டி வைக்கும் குழிமுசல். அவ்வளவு மிருதுவான கைகள் கண்மலையை தோண்டினா என்ன ஆகும்? காயப்பட்டு ரத்தம் வந்து எவ்வளவு வலி வேதனை இருக்கும். கடின உழைப்பை இந்த குழிமுசல் கற்றுக் கொடுக்கிறது. பலன் இல்லை, ஆனாலும் கூட கண்மலையில் போய் தன் வீட்டை கட்டுகிறது. கண்மலையில யார் வீடு கட்டுவா தெரியுமா உங்களுக்கு? கழுகின் வீடு எங்க இருக்கும்? உயர்ந்த கண்மலையில் தான் இருக்கும். கழுகு பறவைகளின் அரசன் என்று அழைக்கப்படுகிறது. அந்த கழுகு எங்க வீட்டை கட்டுமோ அந்த இடத்துல போய் குழிமுசல் தன்னுடைய வீட்டை கட்டி வைப்பதாக வேத வாக்கியம் சொல்லுகிறது. நீ வாசித்து பாருங்க, நூற்றி நாலாவது சங்கீதம் பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, உயர்ந்த பர்வதங்கள் வரையாடுகளுக்கும் கண்மலைகள் குழி முசல்களுக்கும் அடைக்கலமாம். கண்மலை குழி முசலுக்கு அடைக்கலமாக இருக்கிறதாம். அப்படியானால் வேதம் கற்றுத்தரக்கூடிய ஒரு மேன்மையான பாடம் என்று சொன்ன என்னவென்று சொன்னால், பலவீனமான குழிமுசல் கண்மலையில் வீட்டை கட்டி பலவான ஒரு உயிரினமாக வாழ்வதை பார்க்க முடிகிறது. நமக்கான ஆவிக்குரிய பாடம் என்ன என்று சொன்னால், இந்த பாவ உலகத்துல பாவத்தில் நாம் பலவீனர்களாகத்தான் இருக்கிறோம். பாவ பலவீனத்தை நாம் ஜெயிக்க வேண்டுமானால் நம்முடைய வீடும் குழிமுசலை போல கண்மலையின் மீது கட்டப்பட்டிருக்க வேண்டும். வேத புத்தகத்துல வாசிக்கிறோம்ல, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்துல வாசிக்கிறோம். நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கண்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். அப்ப யாரெல்லாம் கண்மலை மேல வீடு கட்டுறாங்களோ அவங்களையெல்லாம் வேதம் புத்திமான்கள், ஞானவான்கள் என்று அழைக்கிறது. யார் அந்த கண்மலை?
ஒன்னு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரத்துல படிக்கிறோம், அந்த கன்மலை கிறிஸ்துவே. யாரெல்லாம் தங்களுடைய அஸ்திபாரத்தை இயேசு கிறிஸ்து என்கிற கன்மலையின் மீது போட்டிருக்கிறாங்களோ அவர்கள் சரீர ரீதியாக ஆவிக்குரிய ரீதியாக பலவீனர்களாக இருந்தாலும் பலமுள்ள தேவன் அவர்களை பலப்படுத்துகிறார் என்கிற மேன்மையான சத்தியத்தை இந்த சிறிய உயிரினத்தின் வாழ்க்கையிலிருந்து நாம் என்ன செய்யலாம், கற்றுக்கொள்ள முடிகிறது. மூன்றாவதாக இருபத்தி ஏழாவது வசனம் பாருங்க. ராஜா இல்லாதிருந்தும் பவுஞ்சு பவுஞ்சாய் புறப்படுகிற வெட்டுக்கிளிகள். முத உயிரினத்திற்கு பார்த்தோம், அற்பமான உயிரினம், அதுதான் அதோடைய பலகீனம். ரெண்டாவது உயிரினம் சத்துவமற்ற உயிரினம். மூன்றாவது பார்க்கிறோம், ராஜா இல்லாதிருந்தும் பவுஞ்சு பவுஞ்சாய் புறப்படுகிற வெட்டுக்கிளி. அது என்ன பவுஞ்சு பவுஞ்சாய் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமா போகும். இந்த வெட்டுக்கிளிகள் எல்லாம் எப்படி போகுமா? கூட்டம் கூட்டம். நம்ம எகிப்தின் வாதைகளில பார்க்கிறோம், பூமியை மூடத்தக்கதான வெட்டுக்கிளிகள் வந்து அப்படியே என்ன செஞ்சு வந்து பரம்பி இருந்தது என்று சொல்லி அந்த வாதையின் சமயத்துல வாசிக்கிறோம். இந்த வெட்டுக்கிளிகள் கூட்டம் கூட்டமாக வருமா? எப்படி வருது? அவர்களை வழிநடத்தி செல்வதற்கு ஒரு தலைவன் இல்லை. அதுதான் அவருடைய ஒரு பெரிய குறைபாடு. தங்களை நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு நபருடைய வழிநடத்தலோ ஆலோசனையோ இல்லாம ஒரு கூட்ட ஜனங்களை நாம் ஒன்று சேர்க்க முடியாது. நம்ம சர்ச்லயே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நாம ஒரு காரியத்தை எல்லாம் ஒன்னா சேர்ந்து செய்வோம் அப்படின்னு சொல்லி யாராவது ஒருவர் முன்னின்று வழி நடத்தினால் ஒழிய கூட்டம் சேர்வது கடினமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆனால் இந்த வெட்டுக்கிளியோட ஒரு பெரிய ஒரு ஒரு மேன்மையான ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, அவங்களுக்குன்னு ஒரு தலைவன் கிடையாது, ஒரு ஆலோசனை கொடுக்கறவங்க இல்லை. ஆனால் அவைகள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக புறப்பட்டு செல்வதை பார்க்க முடிகிறது. என்ன ஒரு ஆவிக்குரிய பாடம் நமக்கு இங்கு இருக்கிறது, ஒரு ஒருமைப்பாடு, சகோதர ஐக்கியம். வேத புத்தகத்துல பதி படிக்கிறோம்ல, நூற்றி முப்பத்தி மூன்றாவது சங்கீதம் முதல் வசனம் சொல்லுகிறது, இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் செய்கிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமாக இருக்கிறது. ஒருமித்து வாசம் செய்வது, சகோதர ஐக்கியம், ஃபெலோஷிப் அப்படிங்கிற ஒரு மேன்மையான குணத்தை நாம் என்ன செய்ய முடிகிறது, இந்த வெட்டுக்கிளியின் வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்ள முடிகிறது. இன்றைக்கு திருச்சபைகளில் காணப்படக்கூடிய ஒரு பெரிய குறைபாடு என்னன்னு சொன்னா, சகோதர ஐக்கியத்தில் ஒரு ஒருமைப்பாட்டை பார்க்கறது இல்லை. ஒரே சர்ச்சுக்கு தான் வர்றோம், ஒரே ஆண்டவரை தான் கும்பிடுறோம். ஆனா ஒருத்தர் முகத்தை பார்த்த உடனே ஒருத்தர் முகத்தை திருப்பி கொண்டு போய்விடுகிறோம். மனங்கள் ஒத்து போவதில்லை. ஆண்டவரை தரிசிக்க வரக்கூடிய இடத்திலே மனிதர்களிடம் ஒருமைப்பாடு காணப்படுவதில்லை. ஆனால் எந்த ஒரு வழிகாட்டியும் இல்லாத சூழ்நிலையில் கூட்டம் கூட்டமாக ஒருமுகமாக செயல்படக்கூடிய வெட்டுக்கிளிகள் கற்றுத்தரக்கூடிய இன்னொரு பாடம் என்னன்னு சொன்னா, அவர்களுக்கு ராஜா இல்லை. அதே போல மீதமான சபையின் விசுவாசிகளாகிய நாம் இந்த உலகத்தில் நமக்கு இயேசுவின் பிரதிநிதியாக செயல்படக்கூடிய பரிசுத்த ஆவியானவர் என்கிற ராஜா இந்த உலகத்தில் இல்லாத ஒரு சூழல் வரப்போகிறது.
காலங்கள் வரும் பொழுது ஆவியானவர் இந்த உலகத்தை விட்டு எடுத்துக்கொள்ளப்படுவார். அப்படி எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது ராஜா இல்லாத சூழ்நிலையில் பாவத்தை பாவம் என்று, நன்மையை நன்மை என்று, தீமையை தீமை என்று உணர்ந்து வாழக்கூடிய ஒரு கூட்ட ஜனங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட ஜனங்கள் இருக்கணும் அப்படின்னு சொன்னா, அப்படிப்பட்ட ஜனங்களில் ஒருவர்களாக நீங்களும் நானும் இருக்கணும்னு சொன்னா, இந்த நாட்களில் நாம் தேவனோடு வாழ்ந்தால் மாத்திரமே ராஜாவாகிய ஆவியானவர் இந்த உலகத்தை விட்டு எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய நாட்களிலும் நம்மால் கிறிஸ்துவிற்காக ஒரு கூட்ட ஜனங்களாக வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு மேன்மையான பாடத்தை இந்த வெட்டுக்கிளிகள் கற்றுத்தருவதை நாம் என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. நான்காவது, கடைசியாக இருபத்தி எட்டாவது வசனம், தன் கைகளினால் வலையை பின்னி அரசர் அரண்மனையில் இருக்கிற சிலந்தி பூச்சியுமே. இந்த சிலந்தி பூச்சி என்ன பண்ணுது பாருங்க, தன்னுடைய வேலை எல்லாத்தையும் அதுவே தான் செஞ்சுக்கும். தன் கைகளினால் வலையை பின்னி அரசர் அரண்மனையில் இருக்கிற சிலந்தி பூச்சி. வேதவசனம் சொல்லுகிறது, தன் வேலையில் ஜாக்கிரதையாய் இருப்பவனை நீ கண்டாயானால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். யா ஒருத்தன் தன்னுடைய வேலையை ஜாக்கிரதையா செய்யறானோ, சிலந்தி தன்னுடைய வலைய கையினால பின்னி அரசர் அரண்மனையில் இருப்பதைப் போல தன் கைகளினால் தன் வேலையை ஜாக்கிரதையாக செய்கிற மனிதன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். யார் நீசர்? யாரெல்லாம் துன்மார்க்கமான செயலை நடப்பிக்கிறாங்களோ அவர்களுக்கு தண்டனையை கொடுக்கக்கூடியவர்கள் தான் நீசர்கள். வேலையில் ஜாக்கிரதையாக இருப்பவன் நீசருக்கு முன்பாக நிற்பதில்லை, ராஜாக்களுக்கு முன்பாக, ராஜாவின் அரண்மனையில் சேவகனாக அவன் இருப்பான் என்கிற ஒரு மேன்மையான சத்தியத்தை சொல்வதை பார்க்க முடிகிறது. கடைசி நாட்களில ஆண்டவராகிய தேவன் இந்த பூமிக்கு வரும் பொழுது இந்த பூமியின் ஜனங்களை செம்மறியாட்டு கூட்டமாக வெள்ளாட்டு கூட்டமாக அவர் பிரிப்பார். அப்படி பிரிக்கும் பொழுது வெள்ளாட்டு கூட்ட ஜனங்களை பார்த்து அவர் சொல்லக்கூடிய ஒரு காரியம், நல்லது, உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரனே, உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி. யாரெல்லாம் ஆண்டவருக்காக தங்களுடைய கைகளின் வேலையை உண்மையாய் செய்கிறார்களோ அவர்கள் பரலோக வாசஸ்தலத்தில் பங்கடைவார்கள் என்கிற ஒரு மேன்மையான சத்தியத்தை இந்த சிலந்தி பூச்சியினுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது. நம்ம எல்லோருக்கும் ஒரு அறிமுகமான ஒரு கதை ஒன்று தெரியும். ஸ்காட்லாந்து தேசத்தை ஆண்ட ராபர்ட் ப்ரூஸ் என்கிற மன்னன் கிட்டத்தட்ட பத்து பதினைந்து முறை எதிரி நாட்டோடு போரிட்டு போரில் தோல்வி அடைந்தவனாக தேசத்தையும் தன்னுடைய சொந்த ஜனங்களையும் இழந்துவிட்டு வாழ்க்கையில் விரக்தி அடைந்தவனாக ஓடிப்போய் ஒரு குகையில் ஒளிந்து கொள்கிறான். வாழ்க்கையே முடிஞ்சு போட்டு என்று துவண்டு கிடந்த அந்த மனிதன் அந்த குகையில் சிலந்தி ஒன்று கூடு கட்டுவதை அவன் பார்த்தான். பலத்த காற்று வீசியது, சிலந்தியின் கூடு கலைந்தது. காற்று வீசியது, கூடு கலைந்தது. ஆனால் சிலந்தி தன் முயற்சியை கைவிடவில்லை. மறுபடியும் கூட்டை கட்டியது. மறுபடியும் காற்று வீசியது, கூடு உடைந்தது. இப்படியாக பலமுறை இந்த நிகழ்ச்சி நடந்தாலும் கூட சிலந்தி இறுதி வரை போராடி தன் முயற்சியை கைவிடாமல் அந்த கூட்டை கட்டி முடித்தது என்றதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த சம்பவத்தின் மூலமாக ராபர்ட் புரூஸ் எத்தனை முறை நான் கீழே விழுந்து துவண்டாலும் சரி, நான் மீண்டும் எழுந்து இந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளுவேன் என்று சொல்லி தன்னுடைய எதிரி நாட்டு மன்னனோடு போர் செய்து அவன் அந்த தேசத்தை தனக்கான தேசமாக கைப்பற்றி கொண்டான் என்கிற சரித்திர சம்பவத்தை நாம் என்ன செய்ய முடிகிறது, வாசிக்க முடிகிறது. அப்படியானால் அற்பமான உயிரினங்கள், சத்துவமற்ற உயிரினங்கள், ராஜா இல்லாத ஒரு வழிகாட்டி இல்லாத ஒரு உயிரினங்கள், தங்கள் கைகளினால் தங்களுடைய எல்லா வேலைகளையும் செய்யக்கூடிய உயிரினங்கள், இவைகள் எல்லாமே மனிதனை விட கீழ்மட்ட நிலையில் அவைகள் படைக்கப்பட்டிருந்தாலும் கூட மனிதனுக்கான மேன்மையான பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. ராஜாவின் வாழ்க்கையவே மாற்றி போட்டது சாதாரணமான ஒரு சிலந்தி. ஆகையால் எனக்கு அன்பான ஆணுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் வாழ்கிற சமுதாயத்துல, நாம் இருக்கிற சபை குடும்பங்களில ஒருவேளை நீங்களும் நானும் ஒன்றுமில்லாதவர்களாக கருதப்பட்டாலும், அற்பமான ஒரு நிலையில் இருந்தாலும், ஒதுக்கப்பட்ட ஒரு சூழலில் இருந்தாலும், நம் மூலமாக ஆண்டவராகிய தேவன் பல அற்புதமான காரியங்களை செய்ய இருக்கிறார். ஆகையால் அப்படிப்பட்ட தெய்வத்தினுடைய கரங்களில் நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம் மூலமாக மேன்மையான காரியங்களை செய்யும்படியாக அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருப்போம். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.